வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம வியாபார வசியம். நம்மளுக்கு எப்படின்னா, வியாபாரம் சின்ன சின்ன வியாபாரி பெரிய வியாபாரிலாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இதை நான் சொல்கிறத செஞ்சு வச்சிங்கன்னா அந்த கல்லாப்பெட்டியில் உங்களுக்கு வந்து பணத்தை இழுத்து கொடுக்கும், பணம் நல்லா தங்கும், பணம் வந்து நல்லா சேர ஆரம்பிக்கும். அது வந்து எப்படின்னா, பெரிய இந்த சைடில் வியாபாரியாக இருப்பாங்க இல்லையா, ரோட்டு ஓரத்தில் கடை வச்சிக்கின்னு சின்ன கடை வச்சுருப்பாங்க, பெரிய கடை, அது ஒரு கடைன்னு எந்த விதமான கடையாக இருந்தாலும் சரி தான், அதுக்கு வந்து இந்த ப இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பணத்தை ஈர்த்து கொடுக்கும். கல்லாப்பெட்டியில் வந்து நான் சொல்கிறத இந்த பொருளை மூணு பொருளை அது கூட வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பணம் நல்லா அது வசியமாகும். நல்லா நான் சொல்கிற மாரி செய்யுங்க. இந்த தேத்தாங்கொட்டைன்னு ஒரு கொட்டை இருக்குது, தேத்தாங்கொட்டை. அது எங்கன்னா நாட்டு மருந்து கடையில் விற்கும். அங்கே போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் வந்து தேத்தாங்கொட்டை வந்து ஒரு தேவையான அளவுக்கு வாங்கிக்கலாம். அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும், ஒரு விதை மாரி வாங்கினா. அதுக்கப்புறம் வந்து இந்த எலும்பிச்சம்பழம் நல்லா பெரிய பழமாக பார்த்து ஒரு மூணு பழம் வாங்கி எடுத்துங்க. பழத்துலேயே வந்து நல்லா பழுத்து போய் நல்லா பெருசாக இருக்கணும், பார்க்கறதுக்கு முத்தனை காயாக இருக்கணும் எலுமிச்சம்பழம். மூணு எலுமிச்சம்பழம் வாங்கி அதை என்ன பண்ணுறீங்க, பிச்சு அதில் வந்து அந்த விதை இருக்கும், அந்த விதையை விதையை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதில் எவ்வளோ விதை இருக்குதோ அந்த விதையை பூரா பெருசு பெருசாக இருக்கும் பார்க்கறதுக்கு நல்லா. சின்ன எலுமிச்சை பழமாக இருந்தால் கொஞ்சம் வேற வந்து அது இந்த இதுக்கு வந்து வேலை செய்யாது. பெரிய எலுமிச்சை பழமாக நல்லா முத்தன பழமாக இருக்கணும். அதை பிச்சு எடுத்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தில் அந்த விதை வரும். நம்ம அந்த விதையை வந்து நம்ம எடுத்து சேகரிச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பொருள் தேவை. இன்னொரு பொருள் என்னென்னா பூசணிக்காய். இந்த வெள்ளை பூசணிக்காய், கல்யாணி பூசணிக்காய்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம திருஷ்டிக்கெலாம் சுற்றி உடைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பூசணிக்காவோட வேற அது வந்து அந்த காய் வந்து நல்லா முத்தின காயாக இருக்கணும். பூசணிக்காய் முத்தி போன காயாக இருக்கணும். அதுலேருந்து அந்த வேறையை கொஞ்சம் சேகரிச்சிக்கோங்க. இது தேத்தாங்கொட்டை வேற, இந்த எலுமிச்சை பழத்தோட வேற, கல்யாணி பூசணிக்காய் வேற. தேத்தாங்கொட்டை வேற வந்து காஞ்சி போயிருக்கும். இந்த எலுமிச்சம்பழமும் கல்யாணி பூசணி வேற என்ன பண்ணுறீங்க, எடுத்து காய வச்சிருங்க. நல்லா காயணும். அது எப்படி காயணும்னா, இந்த விரை தேத்தாங்கொட்டை வேற ஏற்கனவே காஞ்சி அவங்க காலையில் வச்சிருக்கும்போதே காய வச்சு வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு அது காயணும். நல்லா எடுத்து இப்படி அள்ளி இப்படி போட்டிங்கன்னா சத்தம் கேட்கும் சலசலன்னு, அந்த அளவுக்கு காயணும் அந்த விரை. என்ன பண்ணுறீங்க, காய வச்சு எடுத்து வச்சுருங்க. எடுத்து நீங்கள் அந்த மூணு விரையும் எடுத்து இந்த நீங்கள் பணம் வைக்கிறீங்க இல்லையா, கடையில் கல்லாப்பெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து எல்லாத்தையும் கலந்து எல்லா விரையும் கலந்து என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து அந்த கல்லாப்பெட்டி பூரா அது எவ்வளோ அகலங்குது அந்த பெட்டி அதை பூரா அப்படியே தெளிச்ச மாரி விட்ருங்க. கும்பு கும்பலாக இருக்கக்கூடாது, இல்லை பொட்டலம்லாம் கட்டி வைக்கக்கூடாது, முடிச்சியாக கட்டி வைக்கக்கூடாது. இந்த விரைய அள்ளி மூணு விரைய என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒரு இதாக அள்ளி தெளிச்ச மாரி அது உள்ளே பரவலாப்பில் போட்டு விட்டுறணும். மூணு இது போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே பணத்தை வைக்கலாம், பணம் வச்சு எடுக்கலாம்.
நல்லா வந்து பணத்தை ஈர்த்து தக்க வச்சுக்கும். நல்லா வியாபாரத்தை வந்து நம்மளுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், நல்லா வளர வைக்கும். நம்ம இப்போ ஒரு நூறுரூபா ஒரு நாளைக்கு வருமானம் வருதுன்னா நம்ம இது கல்லாப்பெட்டிக்கு இல்லை ஒரு ஆயிரரூபா வரும் நம்மளுக்கு. ஒரு நாளைக்கு ஆயிரரூபா குறைஞ்சபட்சம் வரும். அது வந்து டபுள் மடங்காக கொஞ்சம் ஏற்றி வியாபாரம் வசியமாகும். நம்மளுக்கு வந்து பணத்தை சேர்த்து கொடுக்கும். இப்போ ஆயிரரூபா நம்மளுக்கு கல்லாப்பெட்டியில் வருமானம் இன்றைக்கி வருமானம் வருதுன்னா ஒரு மேக்சிமம் சொல்கிறேன், அது வருதுன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வர அளவுக்கு அது வந்து அந்த வசிய சக்தியை உண்டாக்கி கொடுக்கும், பணத்தை இழுக்கும். நீங்கள் இது போல் வந்து செஞ்சு இப்போ செஞ்சு அது இப்போ கல்லாப்பெட்டியில் வச்சிங்கன்னா நல்லா வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இது எத்தனை மாதம்னா ஒரு மூணு மாதம் வேலை செய்யும். இந்த இந்த வேற உள்ளே வச்சிங்க இல்லையா, இந்த வேரை வந்து மூணு மாதம் வேலை செய்யும். மறுபடியும் எடுத்து அதை எங்கன்னா தண்ணியில் கா கை கால் படாத இடத்துல போட்டு மறுபடியும் அதே போல் இந்த வேறையை நான் சொன்ன வேறையை தேத்தாங்கொட்டை, எலுமிச்சை மரம் வேறு, பூசணி வேறு, இது அதே போல் மறுபடியும் மூணு மாதம் கழித்து இதே போல் எடுத்தாந்து மறுபடியும் வச்சிங்கன்னா நல்லா பணம் வளர்ச்சியை கொடுக்கும். நல்லா வந்து வருமானம் வந்து நம்மளுக்கு மேலும் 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 வளர்ச்சி அடையும் நல்லா. அது போல் செய்யுங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு இதுவும் போடலாம். அதில் ஏகப்பட்டது இருக்குது பரிகாரம்னு சொல்லப்போனால் வியாபார வசிய பரிகாரம்னா ஏகப்பட்டது இருக்குது. அது சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இது ஒரு ஒரு பரிகாரமாக நான் சொல்கிறேன், நீங்கள் அது போல் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் இந்த பரிகாரம். இன்னும் ஒன்று மெனக்கட்டு செய்யணும் நீங்கள் இது. ஏன்னா இதை செஞ்சு வந்து நிறைய பேர் வந்து பலனை அனுபவிச்சுக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து சின்ன சின்ன போய் பெட்டி கடை, சின்ன பெட்டி கடை இந்த சின்னதாக வச்சுருப்பாங்க. அவங்களாம் வந்து இது போல் தான் செய்வாங்க. கடையில் வியாபாரமே ஆக மாட்டேங்குது, இதை செஞ்சு வச்சாங்கன்னா நல்லா வந்து வியாபாரம் வசியமாகும், பணம் காசு சேரும், கடைக்கு வந்து நல்லா வ வருமானம் நல்லா வரும். இன்னொரு இது வந்து பால் சாம்பிராணின்னு ஒன்று இருக்குது. கடையில் நாட்டு மருந்து கடையில் கேட்டோன்னா கொடுப்பாங்க பால் சாம்பிராணி. அது வந்து பொடியே இல்லாமல் நல்லா கட்டியாக வாங்கி எடுத்துங்க. நல்லா கட்டியாக பொடி பொடியாக இருக்கும் ஒன்று ஒன்று கட்டியாக இருக்குதான்னு ஒரு ரெண்டு மூணு கட்டி அளவுக்கு கேட்டு வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க பால் சாம்பிராணி. அதை எடுத்தாந்து நீங்கள் இந்த கல்லாப்பேட்டியில் வச்சிங்கன்னா அதில் வந்து எதுவுமே போட்டு மறைக்கக்கூடாது. அந்த இது வைக்கிறது அது அப்படியே அது அனாமத்தான் தெரியணும். நம்ம திறக்கும் போது அது தனியாக இருக்கணும். இப்படி இழுக்கிற மாதிரி ட்ராவை இழுத்தோடனே அந்த அது மட்டும் அதில் கைப்படாது. நீங்கள் இது மீதிலாம் பார்த்துக்கலாம், அது இருக்கும். அது அந்த பால் சாம்பிராணி வச்சிங்கன்னா நல்லா வந்து வசிய சக்தி ஈர்த்து கொடுக்கும். நல்லா வசியமாகும், ஜன வசியம் வரும், தன வசியம், நம்மளுக்கு வந்து பணம் காசு நல்லா சேரும். இது போல் செய்யுங்க. ஏன்னா நான் என்கிட்ட அந்த அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் சொல்லுவாங்க, கடை வச்சுக்கிற சாமி வியாபாரமே நே சரியாக ஆக மாட்டேங்குது, நம்ம எப்படி தான் நம்மளுக்கு எதிரில் இருக்கிற கடை நல்ல வியாபாரம் ஆகுது. எந்த விஷயமா இருந்தாலும் இந்த கடைன்னு கிடையாது, என்ன நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களோ சின்ன வியாபாரத்துலேருந்து பெரிய வியாபாரம் வரைக்கும் இதை செய்யலாம். அவங்களாம் இப்போ என்கிட்ட அருள் வாக்கு கேட்கும்போது இந்த கதையை சொல்லுவாங்க, இது போல் எதிர் கடையில் வியாபாரம் ஆகுது, எங்கள் கடையில் வியாபாரமே ஆக மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நாங்கள் ரொம்ப நஷ்டத்தில் போகுது வியாபாரம், இது இதை விட்டுட்டு கூட இந்த வியாபாரத்தை விட்டு கூட வேறு ஏதாச்சும் தொழிலுக்கு போகலான்னு பார்த்தாலும் தெரியல எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போட்ட முதல்ல கூட எடுக்க முடியல, லாபம் கூட கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லுவாங்க. நான் இது போல் சொல்லுவேன். இந்த சில இதெல்லாம் சொன்னேன்னா இதை செஞ்சு வைப்பாங்க. அவங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு நல்ல பலனை கொடுக்குதுன்னு என்கிட்ட சொல்லுவாங்க. அதே போல் வந்து நான் என் என்கிட்டயும் அவங்களுக்கு செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் செய்ய முடியாத கொஞ்சம் பால் மாறுவாங்க. நம்மளால செய்ய முடியல, இது போல் சாமியை நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அவங்க நான் செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு ஒரு எனக்கு தட்சணை, அது செய்யறதுக்கு பொருள் வாங்க, அந்த இதெல்லாம் செய்யறதுக்கு அது ஒரு அமௌண்ட்டு நான் இவ்வளோ ஆகும்னு ஆகும்னு சொல்லுவேன். அவங்க சரி வாங்க செ செஞ்சு கொடுன்னு சொன்னாங்கன்னா நான் செஞ்சு கொடுப்பேன். அப்படி செஞ்சு கொடுக்க நம்ம நாங்களே செஞ்சுக்கிறோன்ற மாரி இருந்தால் அவங்களே செஞ்சுக்க சொல்லுவேன். அவங்க ஏன்னா பணம் கொஞ்சம் அதிகமாக என்கிட்ட ஆகும். அவங்களாம் வந்து செலவு கம்மியாகும் வீட்டிலேயே செய்யறது. இன்னும் ஒன்று அவங்க செய்யறது எப்படின்னா மூணு மாதம் இது எடுத்து மறுபடியும் கடாச்சிட்டு மறுபடியும் வேறு செஞ்சு வைக்கணும். நாங்கள் வந்து வேறு விதமான வேறு வேறு மந்திரம்லாம் சொல்லி அதெல்லாம் பவர் ஏற்றி ஒரு இது கொடுப்போம். அதை எடுத்து அந்த கல்லாப்பெட்டியில் வச்சுன்னா எப்பயுமே அதை எடுக்கவே தேவையில்ல, மாற்றவே தேவையில்ல, அது மாட்டும் கிடக்கும். நீ மாட்டுன்னு பணத்தை நல்லா இழுத்து கொடுக்கும், நல்லா வியாபாரம் வளர்ச்சி அடையும். அதுபோல் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு இந்த பரிகாரம் நீங்கள் வீட்டிலேயே வந்து உங்கள் கடைகளுக்கு எல்லாத்துக்குமே கடை வீடு எந்த இது வச்சுக்கிறீங்களோ எல்லாத்துக்குமே நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது, எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.